சென்னையில் வரும் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முன்னாள் முதல்வர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார். இந்நிலையில் தான் இந்த ஒரு நிகழ்வும் பிரம்மாண்டமாக நடக்கிறது. இந்த ஒரு நிகழ்வில் கலந்திருப்பதற்காக எதிர்க்கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை உள்ளிட்டோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கலைஞர் அவர்களுடைய பெயரில் ரூபாய் நூறு மதிப்பில் நினைவு நாணயம் வெளியிட மத்திய நிதியமைச்சரிடம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஆண்டு கோரிக்கையும் வைத்திருந்தார். இந்நிலையில் தான் இந்த நாணயத்தை கலைஞரின் நூறாவது பிறந்த நாளான கடந்த ஜூன் மூன்றாம் தேதி வெளியிட திட்டமிடப்பட்டது. ஆனால் நாணயத்திற்காக நடைமுறைகள் நிறைவடையாத காரணத்தினால் குறிப்பிட்ட தேதியில் வெளியிட முடியவில்லை. இந்த நிலையில்தான் நாணயத்திற்கான அனைத்து நடைமுறைகளும் நிறைவடைந்து நினைவு நாணயத்திற்கான அனுமதியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கையெழுத்திட்டார். இதனைத் தொடர்ந்து மத்திய அரசின் கெஜெட்டிலும் நாணயம் அச்சடிக்க உத்தரவிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூறு ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழா முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மாலை ஆறு ஐம்பது மணிக்கு நடைபெறுகிறது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலைஞர் நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார். இந்த நிகழ்வில் திமுக மூத்த அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்றனர். அது மட்டுமில்லாமல் எதிர்க்கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை உள்ளிட்டோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும், அது மட்டுமல்லாது கமலஹாசன், ரஜினிகாந்த் போன்ற திரைத்துறையை சார்ந்தவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.